ரோகித் சர்மாவும், விராட் கோலியும் மீண்டும் இந்திய அணிக்காக விளையாட உள்ளதாக பிசிசிஐ செயலாளர் தெரிவித்துள்ளார். இது ரசிகர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2007ஆம் ஆண்டு நடந்த முதலாவது டி20 உலகக் கோப்பையை மகேந்திர சிங் dhoni தலைமையிலான இந்திய அணி கைப்பற்றியது. அந்த அணியில் தற்போது இருக்கும் வீரர்களில் ரோகித் sharma மட்டுமே இடம் பிடித்து இருந்தார். அதன் பிறகு நடந்த உலகக்கோப்பை தொடர்களில் இந்தியாவுக்கு மீண்டும் உலகக்கோப்பையை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று கேப்டன் ரோகித் சர்மாவும், நட்சத்திர வீரர் விராட் கோலியும் தீவிரமாக இருந்தனர். அதன்படி டி20 உலகக்கோப்பை 2024 ஐ இந்தியாவுக்காக வென்று கொடுத்துள்ளனர். டி20 உலகக்கோப்பையை வென்ற கையோடு ரோகித் சர்மாவும், விராட் கோலியும் ஓய்வை அறிவித்தனர். இது ரசிகர்களிடையே கலவையான விமர்சனத்தை பெற்றுள்ளது. சில ரசிகர்கள் ரோகித், விராட் இருவரும் சரியான நேரத்தில் டி20 போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்ததாக கூறுகிறார்கள். மற்றவர்கள் இன்னும் இருவரும் கொஞ்ச நாள் விளையாடி இருக்கலாம் என்றும், icc கோப்பையில் என்ன நடக்குமோ என்றும் கவலையில் இருக்கின்றனர். இந்நிலையில் பிசிசிஐ செயலாளர் ஜெய் ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அணி கேப்டன் ரோகித் சர்மாவும், நட்சத்திர வீரர் விராட் கோலியும் இணைந்து இந்தியாவுக்கு உலகக்கோப்பையை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் 2011 ஒருநாள் உலகக் கோப்பையை மகேந்திர சிங் dhoni தலைமையிலான இந்திய அணி வென்றதையும், அதில் விராட் kohli இடம்பெற்று இருந்ததையும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரோகித் சர்மாவும், விராட் கோலியும் icc டிராபியில் விளையாடுவார்கள் என்று பிசிசிஐ செயலாளர் ஜெய் ஷா தெரிவித்துள்ளார். icc champions trophy அடுத்த ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. அதில் இந்திய அணியின் மூத்த வீரர்கள் நீடிப்பார்கள் என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். விராட் கோலியும், ரோகித் சர்மாவும் அணியில் இடம் பிடிப்பார்கள் என்றும், அவர்கள் இணைந்து இந்தியாவுக்காக மற்றொரு icc கோப்பையை வெல்ல விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எங்கள் அடுத்த இலக்கு டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வெல்வதுதான். இப்போது இருக்கும் அணியில் ஏறக்குறைய அதே வீரர்கள் வரும் போட்டியிலும் விளையாடப் போகிறார்கள் என்று ஜெய் ஷா கூறியுள்ளார்.